கமலாலயத்துல இன்றைக்கு நடந்த காமெடியை பத்தி தான் இந்த வீடியோல பேச இருக்கிறோம். நம்ம டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அதுவும் யாரை பக்கத்துல வச்சுட்டு, ஹெச் ராஜாவை பக்கத்துல வைத்துக் கொண்டு அவர் செய்தியாளர் சந்திப்பில் ஆஹ் செய்த சம்பவங்கள் இருக்குல்ல, அதுவும் ஒரு டாக்டராக அவருக்கு எல்லாம் தெரிந்திருந்தும் அவர் எப்படி இப்படி பேசுகிறார், அதுவும் ஹெச் ராஜாவை பக்கத்துல வச்சுட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. அதெல்லாம் விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பேச வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பதிவு செய்யறோம். என்ன பேசினார் தமிழிசை அப்படிங்கிறதையும், ஹெச் ராஜாவை பக்கத்தில் வைத்துக் கொண்டு இதெல்லாம் பேசலாமா அப்படிங்கிறதையும் வீடியோவுக்குள் பார்க்கலாம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ்நாடு தேசிய அரசியலையும் சர்வதேச அரசியலையும் கூட விரிவாக துல்லியமாக உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறது Tamil Kelvi. ஆதரித்தவர்களுக்கு நன்றி, ஆதரிக்காதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள். விஷயத்துக்கு வந்துடுவோம். கமலாலயத்துல இன்னைக்கு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம், மேலிட பொறுப்பாளர் வந்திருக்கிறாரு, ஆஹ் மிஸ்டர் மேனன் அப்படின்னு அவர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. வந்து அங்க வந்து எல்லாம் நடக்குது. ஆஹ் உள்ளுக்குள்ள வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, குறிப்பாக தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாயிருக்கிறது. என்ன செய்தி அப்படின்னா, உள்ளுக்குள்ள வந்து பயங்கர ஆஹ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதாகும். யாரு? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆஹ் இந்த பிரச்சனைகள் குறித்து இப்படியே இந்த வார் ரூம் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டக்கூடாது, அந்த மாதிரி வந்து அவர் வந்து மேலிடத்தில் அண்ணாமலை பத்தி புகார் அளிச்சிருக்காருன்னு வைங்களேன். அந்த மாதிரியான ஒரு செய்தி ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. அதை பத்தி வந்து நாம வந்து நம்முடைய உமாபதி அவர்களிடம் நேர்காணல் செய்திருக்கிறோம். அந்த நேர்காணல் இன்று மாலை உங்களுக்கு வரும், நம்ம அதுல பாத்துக்கலாம். அது ஒரு தனி சப்ஜெக்ட். அதை முடிச்சிட்டு இவர் பிரஸ்ஸ சந்திக்கிறார். அங்கதான் காமெடி வருது. பிரஸ்ஸ சந்திக்கும் போது இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் ஹெச் ராஜா. நயினார் நாகேந்திரனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு இவர் வந்து என்ன செய்யறாரு, தேர்தல் எப்படி நடந்துச்சு இதெல்லாம் பத்தி பேசுறாரு. நமக்கு எப்படி அந்த நாலு கோடி ரூபாய் மறந்துச்சுன்னு தெரியல, ரைட், அதை விட்டுருங்க. இப்ப இந்த பக்கம் ஹெச் ராஜா இருக்கிறார். ஹெச் ராஜாவை அருகில் வைத்துக் கொண்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஒண்ணு சொல்லுகிறார். பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதெல்லாம் சரிக்கா, இந்த நீட்டு விவகாரத்துல நாரி போய் கிடக்குதே, எல்லாம் காசு கொடுத்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி பரீட்சை எழுதியிருக்கிறேன்னு சொல்றானே, இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்விங்க. ஒரு மருத்துவராக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன பதில் இருக்குல்ல, பெரிய அதிர்ச்சி. என்ன சொல்றாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்ல, அது வந்து நிர்வாக சீர்கேடு. எது? தரமான தேர்வு, யாரும் பிட்டடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எங்க வீட்டு பிள்ளை தாலி வரைக்கும் கலத்தி வச்சுட்டு எக்ஸாம் எழுத போ சொல்ற அந்த நீட்டு தேர்வினுடைய வினாத்தாள் கொஸ்டின் பேப்பரு, வாங்கம்மா வாங்க வாங்கய்யா வாங்க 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 வாங்க, இன்றைய கடைசி இன்றைய கடைசி ஆஃபர்ல தரோம் ஆஃபர்ல தரோம் ஆஃபர்ல தரோம், NEET question paper NEET question paper NEET question paper நல்ல விலைக்கு இங்க கிடைக்கும், வாங்கம்மா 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 வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யான்னு கூவி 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 வட இந்தியாவுல அந்த நீட் கொஸ்டின் பேப்பரை வித்திருக்கான். முப்பது லட்ச ரூபாய் வரைக்கும் விற்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து நீங்க வந்து இந்தியா டுடேல ஆஹ் வந்து பேசுறான். ஆஹ் நீங்க வந்து ஒரு ஒரு மாணவன் வந்து பேசிக்கிறான், லைவ்ல இருக்கு. அதோட அந்த அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன், அந்த வீடியோ வந்து நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. அந்த மாணவன் சொல்றான், அந்த பையன் நீட் எழுத போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை போன்ல கூப்பிட்டு ஒரு புரோக்கர் பேசியிருக்கான். தம்பி ஒன்றரை லட்சம் ரூபாய் உனக்காக ஆஃபர் பிரைஸ், பெஸ்ட் பிரைஸ், ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்தேன்னா நாளைக்கு எக்ஸாம்னா முந்தின நாள் நான் உனக்கு பேப்பர் கொஸ்டின் பேப்பர் தந்துடுறேன், ஒரு நாள் டைம் இருக்கும், நீ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எது தரமான நீட் தேர்வு, ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடு, ஒரு நாளைக்கு முன்பாக கொஸ்டின் பேப்பரை தர்றேன் என்று பேரம் பேசினார்கள் என்று அந்த மாணவன் சொல்கிறான். இன்னொரு பயிற்சி மையத்தை சேர்ந்தவர் சொல்கிறார், ஆம் இதுபோல் பேரம் என்னுடைய மாணவர்களிடமும் பேசப்பட்டதுங்கிறார். அப்ப பெரும் பணக்கார வீட்டு பிள்ளைங்க பணத்தை கொடுத்து கொஸ்டின் பேப்பரை வாங்கி, இது இல்லாம அதுக்கு கோச்சிங்கும் போய், இது இல்லாம முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி கொஸ்டின் பேப்பரை வாங்கி, அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து காப்பி அடிச்சு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாம்லயும் பதிமூணு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் வாங்கினாலும் அது டாக்டர் ஆகலாம். ஏன் மார்க்கே எடுக்காட்டாலும் முட்டை மார்க் எடுத்தாலும் அது டாக்டர் ஆகலான்னு இந்த மோடி சர்க்கார் ஒரு சட்டம் கொண்டு வரும். முட்டை மார்க் எடுத்ததை வச்சு அவன் வந்து காசு கொடுத்து டாக்டர் ஆயிடுவான். கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுவீங்க நீங்க. பன்னெண்டாம் கிளாஸ்ல என்னடா மார்க்னு பார்த்தா இருபது மார்க் இருபத்தஞ்சு மார்க் வாங்கி வச்சிருக்கான், ஃபெயிலா போயிருக்கான், நீட்ல பாஸ் ஆயிடுறான். எப்படா பாஸ் ஆனான்னு பார்த்தா எல்லாம் இந்த மாதிரி பாஸ் ஆயிருக்கான். இது தரமான தேர்வுன்னு ஒன்றிய அரசு சொல்லுமா? அதை வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லுவாரா அப்படின்னா, இது வந்து நீங்க வந்து நிர்வாக சீர்கேடு, ஒரு சின்ன பிரச்சனை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லுவாராம். நாம மண்டைய மண்டைய ஆட்டிட்டு எல்லாத்தையும் கேட்கணுமா? எப்படி இருக்குது இது, என்ன கதை? ஆஹ் இதை விட உச்சபட்சமா ஒண்ணு கேட்ட உடனே ஹெச் ராஜாவை அருகில் வைத்துக் கொண்டு அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். அதுதான் இதுல முக்கியமான வார்த்தை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கணுமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீதிமன்றமாவது அப்படின்னு ஹெச் ராஜா ஒண்ணு சொன்னார். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் யாருக்கு சொல்லுகிறீர்கள்? மாண்பமை நீதிமன்றத்தை கண்ணிய குறைவாக மரியாதை குறைவாக பேசிய ஹெச் ராஜாவை பக்கத்துல வச்சு சொல்றீங்க. இதே சாமானியன் செந்தில் வேலோ வேற யாரோ பேசுனா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்றம் எங்களுக்கு உள்ள வச்சிருக்கோம். ஹெச் ராஜாங்கிறதுனால பாவம் பார்த்து விட்டாங்களா என்னன்னு தெரியல, இருக்கட்டும், அது ஒரு பக்கம். அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம் தானே, அப்படித்தானே இருக்குது நாட்டுல நிலைமை. அப்ப அப்படி இல்லைன்னா அவரை ஏன் கைது பண்ணல, அப்ப நீதிமன்றத்தை அவமதிக்கலாமா அவரு அப்படிங்கிற கேள்வி வரும். பட் அவமதிச்சிட்டாரு விடுங்க, அது ஒரு பக்கம். இப்ப நம்மோட கேள்வி, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு மருத்துவ கல்வியில் இவ்வளவு முறைகேடுகள் நடந்த பிறகும் அதை சப்பை கட்டு கட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஒண்ணு. இன்னொன்னு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு நீங்க சொல்றீங்க, நான் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் கேரளாவில் சபரிமலைக்குள் அனைத்து வயது பெண்களும் போகலாம்னு சொல்லிச்சு. ஏன் அதை மட்டும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை எதிர்த்து சண்டை போடுறீங்க? ஏன் அதை அதற்கு எதிராக இவ்வளவு போராட்டம்? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தானே, மதிப்பு கொடுக்கணும்ல.
எதற்கு பாஜக அங்கே போன பெண்கள் எல்லாம் இழுத்து பிடிச்சு அடிச்சுது? டாக்டர் தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்லுவாரா? பதில் இருக்காது. அப்ப என்னன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்புங்கிறது எப்படின்னா, இவங்களுக்கு சாதகமா வரும்போது அது மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் அப்படி சொல்லுவாங்க, அல்லது நீதிமன்றம் அப்படி சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஏற்பில்லாத கருத்துக்கள் வருகின்ற பொழுது உச்ச நீதிமன்றமாவது அவர் சொன்னார்ல ஹெச் ராஜா அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. என்ன லாஜிக்கு எனக்கு புரியல. இதெல்லாம் நீங்க அவரை பக்கத்துல வச்சுட்டு பேசலாமா? இல்ல, நீங்க வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்றைக்கு காங்கிரஸ் ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார், இந்தியா முழுவதும் நீட்டிற்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்து விட்டார். இந்தியா முழுவதும் மாணவர்கள் இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். நீட்டு மாதிரி ஒரு தகுதியற்ற கேவலமான முறைகேடுகளினுடைய மொத்த பிறப்பிடமாக பணக்காரர்களுக்கு மட்டும் சாதகமான ஒரு தேர்வு இதுவரைக்கும் இந்தியாவில இருந்ததே இல்லை. நீட்டு தான் ஃபர்ஸ்ட். அப்ப நீங்க அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சிகள் யாரு? ஒன்றிய பாஜக சொல்றாங்க. ஒன்றிய பாஜக கோடிக்கணக்கில் ஆட்டையை போடுறதுக்கு நீங்க வந்து நீட்டை நடத்தி பிள்ளைங்களை கொல்லுவீங்க. இதை டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நினைச்சுவாரு. அங்க பூசண மாதிரி ஈயம் பூசண மாதிரி பூசாத மாதிரி பேசிட்டு போயிடுவீங்க. இல்லையா? இதுல ஹெச் ராஜா பக்கத்துல இருந்துட்டு அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாரு. ஏனடா இது ஹெச் ராஜா பக்கத்துல இருக்காரு, இன்னும் எதுவும் பிரச்சனையே ஆரம்பிக்கல அப்படின்னா அவர் பக்கத்துல இருந்து ஆரம்பிக்காரு. நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு கமிட்டி போடப்பட்டுச்சு. எங்க ஊர்ல தான், வள்ளியூர்ல தான் ஒரு பையனை, சின்னத்துறை, நான் படித்த பள்ளியில அந்த பையனும் படிச்சவன் தான், அவனை வெட்டிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த கதையெல்லாம். வெட்டி அவனையும் அவன் தங்கச்சியும் வெட்டி, இப்ப அவன் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்று விட்டான். அது வேற. இப்ப அது நடந்த உடனே என்ன செய்யறாங்க, நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு கமிட்டி போட்டு இந்த பள்ளிகளை பற்றி எல்லாம் ஆய்வு செய்யறாங்க. இப்ப நீதிபதி சந்துரு வந்து அந்த ஆய்வு அறிக்கையை அரசிட்ட கொடுத்திருக்கிறாரு. இப்போ ஹெச் ராஜா அதுல பிரச்சனையை கிளப்புறாரு. அந்த ஆய்வு அறிக்கையில அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் பெருவாரியாக இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தால் அந்த சமுதாய அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடாது. மாணவர்களுக்கு கல்வி இந்த இதுன்னு நம்ம அட்டன அட்டண்டன்ஸ் போடுறோம் இல்லையா, அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்லயோ எதுலயோ சாதி பேர் அதுல இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடங்களின் பெயர்ல இந்த பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடம்னு சாதி பேர், கல்வி நிறுவனங்களின் பெயரில் சாதி பேர் இருக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி எந்த சாதி பேரும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அவர் கொடுத்த பரிந்துரை. அதுல அவர் ஒரு பரிந்துரை சொல்றாரு, ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கலர் வச்சு கலர் கலரா கயிறு கட்டிட்டு வரான் பள்ளிக்கூடத்துக்கு, அப்படி கட்டக்கூடாதுங்கிறார். கைகளில் சாதிய அடையாளத்தை வெளிப்படுத்தும் விதமாக கயிறு கட்டக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய ஒரு பரிந்துரை. என்ன தப்பு இருக்குது? உடனே ஹெச் ராஜா சொல்றாரு, பார்த்தீர்களா, ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது என்று நாங்கள் சொன்னால் இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிந்து வருவது அவர்களுடைய உரிமை என்று பேசக்கூடிய வாய்கள் இன்றைக்கு கயிறு அணி கயிறு அணிந்து வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட கேள்வி ஹெச் ராஜா சாருக்கு, சார் ஹிஜாப் அணிந்து வருவதால் டிஸ்கிரிமினேஷன், ஏற்றத்தாழ்வு ஏதாவது இருக்குதா? நான் ஹிஜாப் அணிந்தவன் அணிந்தவள், ஒரு பொண்ணு வந்து ஹிஜாப் அணிந்தவள் அப்படிங்கிறதுனால நான் உயர்வானவள், நீ எல்லாம் ஹிஜாப் அணியல, நீ எல்லாம் தாழ்ந்த ஜாதி அப்படி ஏதாவது சொல்றாளா? இல்ல.
ஆனா கையில சாதிய ரீதியிலான கயிறுகள் கட்டப்படுவதால் சாதியா பசங்க அணி திரள்றான். இந்த சாதி உயர்ந்த சாதி, இந்த சாதி தாழ்ந்த சாதி, நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு சண்டை போடுறான், அடிப்படி வருது, வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாவுறான். அவன் எப்படி ஆர்கனைஸ் ஆகிறான்? அவன் ஜாதின்னு தெரிஞ்சுன்னா கையில கட்டி இருக்கக்கூடிய கயிறை வச்சே இவன் ஏன் ஜாதின்னு அடையாளப்படுத்துறான். இது ஆபத்துன்னு சொல்றான். இப்போ பள்ளிக்கூட மாணவர்கள் சபரிமலைக்கு மாலை போடுவாங்க. எந்த பள்ளியிலயா போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லையே. நீ ஏன் சபரிமலைக்கு மாலை போட்ட அப்படின்னா கேக்குறாங்க? இல்ல. இப்போ வந்து ஊர்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழால எல்லாம் காப்பு கட்டுவாங்க, பால் குடம் எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் சில குழந்தைங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, பசங்களுக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவனுக்கு கூட என்ன செய்வாங்கன்னா, அவன் வந்து விரதம் இருந்தான் அப்படின்னா அவன் கையில அந்த இதெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க. ஏன் அதெல்லாம் கட்டுனா அப்படின்னா இங்க யாரும் கேட்கல. என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு சாதிக்கு நீ ஒரு கயிறு வச்சிருக்கிற, அதை அனுமதிக்க முடியாது, அதை கட்டக்கூடாது அப்படின்னு சந்துரு சொல்றாரு. உடனே இதை என்ன செய்யறாரு ஹெச் ராஜா, மதத்தோடு தொடர்பு படுத்தி இதை வந்து சாதிய பிரச்சனையா மத பிரச்சனையா மாற்றி ஹிந்துக்களுக்கு இப்பிரச்சனை அப்படின்னு திசை திருப்புகிறார். அதே பேட்டியில தமிழிசை சவுந்தரராஜன் பக்கத்துல இருந்துட்டு அவர் இதை தான் பேசுறாரு. அப்ப இப்ப நம்மோட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து ஒரு பக்கம் நீட் அப்படிங்கறதுனால இன்னைக்கு இந்தியா முழுவதும் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை நீங்க ஆதரிக்கிறீங்க, அது இருக்கணும் கட்டாயங்கிறீங்க. இன்னொரு பக்கம் சாதிய கயிறுகளால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சாதிய மோதல்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா அதை மதத்தோடு முடிச்சு போட்டு இது எங்கள் மதத்திற்கு எதிரானதுன்னு கிளம்புறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா, மாணவனாக இருக்கின்ற பொழுதே, ஒருவன் மாணவ பருவத்தில் இருக்கின்ற பொழுதே அவன் வந்து இன்னொரு சாதிக்காரனோட சண்டை போடட்டும், அவன் வந்து இன்னொரு மதத்தோட சண்டை போடட்டும், சண்டையை போட்டுட்டு அவன் என்ன செஞ்சுட்டு அடிச்சு சாவட்டும், நீங்க அந்த அந்த சண்டையில நீங்க என்ன செய்யலாம், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம், நீங்க வந்து பவர்ல வந்து உட்கார்ந்துடலாம் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க. அதுதான் ஹெச் ராஜாவுடைய. அப்படி இல்லைன்னா இங்க வந்து இத்தனை பிள்ளைங்க நீட்டினால் பாதிக்கப்பட்டார்களே, எத்தனை பேர் மாண்டு மடித்தார்கள், அப்போ வந்து இதே ஹெச் ராஜா வந்து யாருக்கா ஆறுதல் சொல்றதுக்கு போயிருப்பீங்களா நீங்க? சோ ஒரு விஷயம் வந்து தெளிவா புரிகிறது. இன்றைக்கு நீங்க இப்படி சிம்பிளா தனித்தனியா பேச வேண்டாம். நான் எப்படி சொல்றேன், ரயில்வே துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார். ஆனால் ரயில்வே துறை சீரழிந்து பால்பட்டு கிடைக்கிறது, அது கேட்பார் கிடையாது. ரயில் விபத்துகள் தொடர்கிறது. நிதித்துறைக்கு என்று ஒரு அமைச்சர் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து விலைவாசியை குறைக்க மாட்டார், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க மாட்டார். ஆனா அவர் நிதித்துறைக்கு என்று ஒரு அமைச்சர். வெளியுறவுத்துறைக்கு என்று ஒரு அமைச்சர் இருக்கிறார். பக்கத்து நாடுகளுடனான எல்லா பிரச்சனையும் இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது, இன்னும் கொஞ்சம் முரணாகுது. உள்நாட்டுல உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் உள்நாட்டுக்குள்ள புகுந்து நம்முடைய ராணுவ வீரர்கள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவார். அப்ப ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறார். ஆனால் இந்த அமைச்சர்கள் தங்களுடைய பணிகளை சரியாக செய்கிறார்களா அப்படிங்கிறது இங்கே மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இப்போ பாஜக அரசு எப்படி இருக்குதுன்னா, அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க இப்ப பீகார்ல பார்த்தோம், கட்டி திறக்கப்படாத பாலம் இடிந்து விழுகிறது. என்ன அர்த்தம்? ஊழல். இப்ப இப்படி ஒரு சம்பவம், இதை இதை போய் தமிழிசைட்ட கேளுங்க, நிர்வாக சீர்கேடும்பார். ஆனா திமுக எவனோ, நான் எப்பவும் சொல்றேன், ஒண்ணு விட்ட சித்தப்பாவோட பொண்ணு கொடுத்த வீட்டுல பொண்ணு எடுத்தவன் வீட்டுல டிரைவரா இருப்பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவரு எங்கேயாவது ஒரு டீ கடையிலயோ பரோட்டா கடையிலயோ போய் சண்டை போட்டுட்டா அதுக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் நீட்டு அது வந்து நிர்வாக சீர்கேடு. பீகார்ல பாலம் கட்டி திறக்கப்படாத பாலம் இடிந்து விழுகிறது, ஊழல். பீகார்ல கட்டி திறக்கவே படாத பாலம் இடிந்து விழுகிறது. இதே மாதிரி பாஜக அரசு கெட்டி திறக்கப்படுவதற்கு முன்பே இடிந்து விழுந்த பாலங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நிறைய. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாம் ஊழல், தரமற்ற கட்டுமானம். நான் பாஜக அதை பேசாது. நீங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தி பேசுனீங்கன்னா மத சண்டையா மாத்திடுவாங்க. இப்ப இப்ப ஒண்ணு பண்ணாங்கல்ல, இந்த இப்ப பண்றாங்கல்ல, சாதி கயிறுகளை கட்டாதுன்னு சொன்னா அதை மத பிரச்சனையா மாத்துறாங்கல்ல, ஹெச்ராஜா இந்த மாதிரி பண்ணுவாங்க. சோ இதைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அதை செய்வதற்கு மீண்டும் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழிசை களமிறங்கி இருப்பதாக பார்க்க முடிகிறது. ஆனால் ஒன்றை நான் மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், சங்கிகளின் கனவு தமிழ்நாட்டில் ஒருபோதும் பலிக்காது என்பதை சொல்லி, இது ஓரளவுக்கு பகுத்தறிவு மண், பண்பட்ட மண், உங்களால் தமிழர்களை நீண்ட காலம் ஏமாற்ற முடியாது என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.